அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சகல தோஷம் நிவர்த்தி ஆவதற்கு தொடர்ந்து குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை, வம்பு, வழக்கு, எந்த பரிகாரம் செஞ்சாலும் அதற்கான பலன் கிடைக்கவில்லை அப்படின்னு ரொம்ப கவலையில் இருக்கிறவங்க இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சகல தோஷமும் தீர்ந்து உங்கள் குடும்பம் நல்ல நிலைக்கு வரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பௌர்ணமி தினத்தன்று உங்கள் வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவபெருமான் சந்நிதிக்கு போய்க்கோங்க. அந்த கோவிலில் அம்மனும் இருக்க வேண்டும் கண்டிப்பாக. இப்போது சிவபெருமானுக்கு வெள்ளை நிற வேஷ்டி, அதாவது வெண்ணிற பட்டு, அந்த மாதிரி நீங்கள் பட்டு துண்டு நீங்கள் சிவபெருமானுக்கு சாட்டி வழிபடணும். அதே வேளையில் காலை நேரத்தில் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சிகப்பு பட்டு சாட்டி வழிபடணும். இந்த காலை நேரத்தில் சிவபெருமானுக்கு வெண்பட்டும் அம்மனுக்கு சிகப்பு பட்டும் நீங்கள் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து மாலை பொழுதில் சிவபெருமானுக்கு இன்னொரு வெண்பட்டும் அம்மனுக்கு பச்சை அல்லது நீல நிற பட்டும் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த மாதிரி காலை நேரத்திலும் மாலை நேரம் இந்த இரண்டு வேளைகளிலும் நீங்கள் ஆடை சாற்றி பூஜை செய்வதனால சகல தோஷமும் தீரும் என்பது ஐதீகம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ எங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி தர வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டு மாதிரி இல்லாட்டினாலும் ஒரு சும்மா ஜருகை வந்த மாதிரி கம்மி மலிவான விலையில் விற்கக்கூடிய ஆடை வாங்கி நீங்கள் இறைவனுக்கு சாட்டலாம். இறைவன் நம்மிடம் முழுமையான அன்பை மட்டுமே தான் எதிர்பார்ப்பார். கண்டிப்பாக இந்த ஆடை நம்ம வாங்கி தருவதன் மூலம் மிகப்பெரிய பாவங்கள் தீரும். இன்னும் சொல்லப்போனால் ஏழை எளிய மக்களுக்கும் நம்ம ஆடை தானம் செய்தோம் அப்படின்னா இன்னுமே நிறைய பாவங்கள் தீரும். நம்ம இறைவனுக்கே ஆடை சாட்டும் போது பெருமளவு நம்ம பாவம் குறையும். அதாவது சகல விதமான பாவங்கள் குறையும் என்பது ஐதீகம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் தீராத பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.